உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
பிரான்சில் கர்ப்பிணி மனைவியை சித்திரவதை செய்த kilinochchi இளைஞனுக்கு ஆறு வருட கால சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பிரான்சில் அகதி விசாவில் வசித்து வரும் கிளிநொச்சியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான நரேஷ் என்பவருக்கு பிரான்ஸ் நீதிமன்றம் ஆறு வருட சிறை தண்டனையை வழங்கியுள்ளது. அத்துடன் மனைவிக்கு நஷ்ட ஈடும் வழங்குமாறு உத்தரவினை பிறப்பித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனது வீட்டில் வைத்து கர்ப்பிணி மனைவியான இருபத்தி எட்டு வயதான விகிர்தாவை கட்டி வைத்து அவரது உடலின் மறைவிடங்களில் சிகரெட் லைட்டர் மூலம் சுட்டு காயங்கள் ஏற்படுத்தியதற்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரான்சில் இருந்து இந்தியா சென்று இலங்கையில் kilinochchi பகுதியை சேர்ந்த உறவுக்கார யுவதியான விகிர்தாவை நரேஷ் பதிவு திருமணம் முடித்துள்ளார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே விகிர்தாவை நரேஷ் பிரான்சிற்கு அழைத்துள்ளார். விசா கிடைக்காமல் தாமதமான காரணமாக மூன்று ஆண்டுகள் விகிர்தா இலங்கையில் தங்கும் நிலையில் இருந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் பிரான்ஸ் சென்ற விகிர்தா அதன் பின் கர்ப்பமாகியுள்ளார். மே மாதம் நடாத்தப்பட்ட கர்ப்ப பரிசோதனையில் விகிர்தா ஐந்து மாத கர்ப்பிணி என்று வைத்தியர்கள் கூறியதால் நரேஷ் கடும் சந்தேகம் அடைந்ததாக தெரிய வருகிறது. அதன் பின்னர் நரேஷ் நடைபிணமாகி மதுவிற்கு அடிமையாகி மனநிலை குழம்பிய நிலையில் தனது மனைவியை தொடர்ச்சியாக சித்திரவதை செய்து வந்துள்ளார். இவ்வாறான நிலையிலேயே நரேஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரவு எட்டு மணியளவில் மதுபோதையில் வந்து தனது மனைவியை தாக்கியதுடன் மனைவி கத்திய போது மனைவியின் வாய்க்குள் தனது டி ஷர்ட்டை அடைந்த பின் மனைவியின் கை கால்களை கட்டிவிட்டு மனைவியின் உடலில் மறைவிடங்களில் சிகரெட் லைட்டரால் எரித்து சித்திரவதை செய்துள்ளார். ஏற்கனவே மனைவியின் கதறல் சத்தம் கேட்ட அயலவர்கள் போலீசாருக்கு தெரியப்படுத்தியதால் அங்கு வந்த போலீசார் மனைவி அலங்கோல நிலையில் காணப்படுவதையும் நரேஷ் மதுபோதையில் இருப்பதையும் கண்டுள்ளனர். அதன் பின்னர் மனைவியை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பியதுடன் நரேஷ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். தற்போது அந்த வழக்கிற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைகளின் போது தனது ஒரு வயது குழந்தையுடன் விகிர்தா நீதிமன்றில் வாக்குமூலம் அளித்துள்ளார். விகிர்தா கொடுத்த வாக்குமூலம் இதுதான். நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பிரான்சிற்கு வந்தேன். அவரால் கர்ப்பமானேன். மருத்துவ பரிசோதனையின் போது நான் ஐந்து வாரத்திற்குட்பட்ட கர்ப்பிணி என்று வைத்தியர் பிரெஞ்சு மொழியில் கூறினார். எனக்கு அப்போது பிரெஞ்சு மொழி பரிட்சார்த்தமில்லை. கணவருக்கும் பெரிதாக பிரெஞ்சு மொழி தெரியாது. அவர் நான் ஐந்து மாத கர்ப்பிணி என்று தவறாக விளங்கியுள்ளார். என்னை காரில் அழைத்து வந்து அன்று என்னை தாக்கினார். நான் பல தடவைகள் அவருக்கு சத்தியம் செய்தும் அவர் நம்பவில்லை. மீண்டும் என்னை இலங்கைக்கு போ என்று வற்புறுத்தி வந்தார். அத்தோடு உன்னை கர்ப்பமாக்கியவனோடு சென்று நீ வாழ் என்றும் அவர் கூறினார். எனக்கு பிரான்சில் உறவினர்கள் எவரும் இல்லாத காரணத்தால் நான் மௌனமாக இருந்தேன். பிள்ளை பிறந்தவுடன் மரபணு சோதனை செய்யலாம் என்று கூறியும் அவர் கேட்கவில்லை. அத்தோடு மதுபோதைக்கும் அடிமையானார். எனக்கு உணவுப் பொருட்கள் கூட வாங்கித்தர மறுத்தார். இவ்வாறான நிலையிலேயே ஒரு நாள் இரவு என்னை கட்டி வைத்து மர்ம பகுதிகளில் சூடு வைத்தார். இதை கேட்டு நீதிமன்றம் அதிர்ந்துள்ளது. தற்போது அரச பராமரிப்பில் குழந்தையுடன் நலமாக வாழ்ந்து வரும் விகிர்தா கணவனோடு சேர்ந்து வாழ விரும்பவில்லை என்று கூறியுள்ளார்.
அத்துடன் மரபணு பரிசோதனையில் குழந்தை நரேஷுடையது என்று நிரூபணமாகியுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.